ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது Beta Elimination, பீட்டா நீக்க வினை. இது நம்ம பப்ளிக்கு எதிர்பார்க்கலாம் அந்த கொஸ்டினை. முன்னாடி ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஸோ அதனால அந்த கொஸ்டின் பார்க்க போகிறோம். இதில் யார் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா one bromo propane. One bromo propane. So ப்ரொப்பேன்னாலே முதல்ல எத்தனை கார்பன் இருக்கும்? மூணு carbon. So methane, ethane, propane. One bromo அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கார்பன்ல புரோமின் அப்போ இருக்கு. ஓகேவா? ப்ரொப்பேன் தான் சொல்றேன். அப்போ எல்லாமே சிங்கிள் பாண்ட் தான். இங்க ஒரு பாண்ட் இருக்கு, அப்போ அது போக மூணு ஹைட்ரஜன் போடணும். கார்பனோட இணைதிறன் நாலு, வேலன்சி ஃபோரு. அப்போ இங்க ஒரு பாண்ட் போக ரிமைனிங் மூணு ஹைட்ரஜன். அப்போ இங்கே பார்த்தோன்னா ரெண்டு பாண்ட் இருக்கு, அப்போ ரிமைனிங் ரெண்டு ஹைட்ரஜன். இங்கே ரெண்டு பாண்ட் இருக்கு, ரிமைனிங் ரெண்டு ஹைட்ரஜன். ஸோ இதுதான் யாரு? One bromo propane. இப்போ இது இருக்குன்னா, ஒரு ஃபங்க்ஷனல் குரூப் இருக்குன்னா இதுக்கு அடுத்த கார்பன் பேரு ஆல்ஃபா. அதோட ஸ்ட்ரெயிட்டா அட்டாச் ஆயிருக்க கார்பன் பேர் என்ன பேரு? Alpha carbon. அதுக்கு அடுத்து இருக்கிறது பீட்டா. ஓகே, அடுத்து காமா, டெல்டா அப்படி போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்மளுக்கு என்னது? Beta elimination. அப்போ பீட்டா பொசிஷன்ல இருந்து என்ன பண்ண போறோம்? பீட்டா நீக்க வினைங்கிறனால ஒரு தரம் நம்ம நீக்க போறோம் அப்படிங்கறதான் அர்த்தம். ஓகேவா? இல்ல நான் என்ன போட்டுக்கிறேன் அப்படின்னா அல்கஹாலிக் கேஓஹெச், ஆல்கஹால் கலந்த கேஓஹெச். ஸோ போடுறோம். நான் இந்த பீட்டா பொசிஷன்ல ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குல்ல, ஒரு ஹைட்ரஜனை நான் என்ன எழுதிக்கிறேன், இப்படி கீழே ஸ்பிளிட் பண்ணி எழுதிக்கிறேன். ஓகேவா? ஸோ என்ன ஆகுதுன்னா இங்க இருந்து ஓஹெச் மைனஸ் வந்து இந்த ஹைட்ரஜனை எடுத்துட்டு என்னவா வெளியில போயிருது. இந்த ஓஹெச் இது வந்து யார் அட்டாக் பண்ணுது? இந்த பீட்டா பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஹைட்ரஜனை அட்டாக் பண்ணுது. ஸோ அட்டாக் பண்ணி என்ன பண்ணிடுது? ஓஹெச் மைனஸ் ஹச் சேர்ந்து நம்மளுக்கு என்னவா வெளில போயிடுறாங்க? ஹச் டூ ஓவா வெளில போயிடுறாங்க. பிளஸ் இந்த பிஆர் என்ன பண்ணிடுது? வெளியில போயிருது. பிஆர் மைனஸா வெளியில போயிருது. அந்த பாண்ட்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரான் எடுத்துட்டு அது வெளியில போயிருது. அதனால பிஆர் மைனஸ். இப்போ இந்த பாண்டு இங்க தனியா தான் இருக்கு, அதாவது இந்த பாண்ட்ல உள்ள எலக்ட்ரான். ஸோ அதனால நம்ம தனியா இருக்க வேணாம்னு சொல்லிட்டு இது என்ன ஆகுது? உள்ள அப்படியே ஸ்பிளிட் ஆகி உள்ள போகுது. ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா சிஹெச் த்ரீ சிஹெச் இந்த இடத்துல சிங்கிள் பாண்டா இருந்தது என்னவா மாறிடுது? டபுள் பாண்டா மாறிடுது. இந்த இடத்துல இருந்தது புரோமின், இந்த பாண்ட் எலக்ட்ரானையும் சேர்த்து தான் என்ன பண்ணிடுது? அதை கொடுத்த ஷேரிங் எலக்ட்ரானை வாங்கிட்டு தான் வெளில போயிருது. இந்த இது மட்டும் என்ன ஆகுது? உள்ள போகுது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல சிங்கிள் பாண்ட் என்னவா மாறிடுது? டபுள் பாண்டா மாறிடுது. ஸோ இப்போ இதுக்கு நம்பர் கொடுக்கணும்னா ரைட் சைட்ல இருந்து தான் கொடுக்கணும். ஏன்னா டபுள் பாண்டுக்கு என்ன வரணும்? குறைந்த அளவு எண்ணிக்கை இருக்கிறது தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ என்னது இதோட பேரு? ப்ரொப்பேன் தான். பட் ப்ரொப்பு ஒன் டூ இருக்கு. இதுல குறைஞ்ச நம்பர் தான் இது கொடுக்கணுமா? ஸோ ஒன்னு கொடுக்குறேன். ஒன்னாவது பொசிஷன்ல ஈன்னு, டபுள் பாண்ட் இருக்கனால ஈன்னு சொல்லணுமா? ஸோ இதோட பேர் என்னது? ப்ரொப்பு ஒன் ஈன். ஓகேவா? இதுதான் பீட்டா நீக்க வினை. முக்கியமான கொஸ்டின். உங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you students.